கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர் தேவன் நான் நம்பியிருக்கிற துர்கமும் என் கேடகமும் என் இரட்சன்ய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருவுமானவர் என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி இரட்சிக்கிறவர் அவரே துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிட்டு